இது வரைக்கும் கேட்டதில்லை. இந்த வீடியோவை ஹைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவோட கடைசி வரைக்கும் பாருங்கள்.
Tamilachi தொண்ணூறு சேனலில் இருக்கிற அத்தனை பேருக்கும் வணக்கம். பசங்களுக்கு ரெண்டு நாள் லீவ் விட்டாலும் நான் ஊருக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் தாக்கத்தையும் எனக்குள்ளே உருவாக்குனது கட்டை தான். இவனை பற்றின சின்ன வயசு கதை வேணும்னா, அவனை பற்றின சின்ன வயசு கதை வேணும்னா நான் கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ அவசரமாக நான் இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம் இருக்குது. ஒரு வீட்டில் ஒரு பெண் பிள்ளை மட்டும் தனியாக இருந்தது அப்படின்னா அந்த பெண்ணை வந்து கேரக்டர் வைஸ் என்னென்ன சொல்லி விட முடியுமோ அவ்வளவும் சொல்லி விடுவாங்க. இது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க இயல்பாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். அவங்களுக்கு பதில் சொல்கிற விதமாக தான் இந்த வீடியோ. பிடிச்ச உடனே பயந்துட்டான், போய் போய் பயந்துட்டான். இவன் பேர் கட்டை. எங்கள் வீட்டில் ஒரு ஆளாக தான் பார்த்துக்கிருக்கோம். இவனை பற்றி தப்பு தப்பாக வதந்தி பரப்புகிற அந்த ஒரு பர்சனுக்காக தான் இந்த வீடியோ. இவனை எங்கள் வீட்டில் ஒரு ஆளாக வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? தேவையில்லாமல் இவனை வெறி நாய் கடிச்சு பிடிச்சி, அந்த நாய் துரத்திடுச்சு, இங்கே போய் அடிபட்டுருச்சு அப்படின்னு வதந்தி பரப்பாதீங்க. ஒவ்வொரு வருஷமும் இவன் அந்த வதந்தியை வந்து எதிர்கொண்டுக்கிட்டே வரான். ஒவ்வொரு வீட்லேயும் வளர்க்கக்கூடிய வீட்டு நாய்கள், அதாவது இந்த திருநாய்கள் எடுத்து, இந்த திருநாய்களுக்கு ஒரு அறிவு என்னன்னா, எந்த நாய்க்கு ரேபிஸ் இருக்கோ, எந்த நாய் வெறி கொண்டு இருக்கோ அந்த நாய்க்கிட்ட நம்ம இந்த மாதிரி வளர்ப்பு நாய்கள் வந்து கிட்டே போகாது. அதுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது அப்படின்னு. ஸோ தேவையில்லாத வதந்தியை பரப்பி இவனுடைய பாவத்தை கொட்டிக்காதீங்க. யாருக்கு இந்த வீடியோ போய் சேரணுமோ அவங்களுக்கு சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சேனல்லையே இந்த வீடியோவை போடுறேன். அவ்வளோ டென்ஷன் எனக்கு. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் வருஷம் வருஷம் இவன்கிட்ட இவனுக்கு வர்ற ஒரு பேர் என்னன்னா, இவனை வெறிநாய் கடிச்சு பிடிச்சி அடிச்சு கொள்ளுங்க, வெறிநாய் கடி கட்டையை வெறிநாய் கடிச்சு பிடிச்சி ஊசி போட்டு கொள்ளுங்க, கட்டையை வெறிநாய் கடிச்சு பிடிச்சி அடிச்சு கொண்டுருங்க. அவ்வளோ ஈஸியாக உங்கள் வாயிலேருந்து வார்த்தை வருது. நீங்கள் சோறு போட வேணாம், நீங்கள் பார்த்துக்க வேணாம், தண்ணி வைக்க வேணாம், எதுவுமே பண்ண வேணாம், உங்கள் வீட்டுக்கு வந்துச்சுன்னா அடிச்சு விரட்டிடுங்க. ஆனால் தயவு செஞ்சு தேவையில்லாமல் தப்பான வதந்தியை பரப்பாதீங்க.
உன்னை எவன்டா சொன்னா போய் சோறு போட சொல்லி? நான் சொன்னவா? நீ ஏன்டா தேவையில்லாம என்னை பத்தி தப்பான நியூஸா பரப்பிட்டு?
இவ்வளோதான் நான் வந்து மரியாதையாக எனக்கு வந்து பேச தோணுது. ஏன்னா அவ்வளோ ஒரு நன்றி விசுவாசத்துக்கு எடுத்துக்காட்டான ஒரு உயிர் தான் இந்த கட்டை. ஒரு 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 வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல தேவைகள் தீர்ந்து போச்சு அப்படின்னா வேணாம் அப்படின்னு நம்மளை வந்து எதிரியா வெளியில போய் தப்பு தப்பான கருத்துக்களை பரப்புற அந்த சமூகத்துல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படின்றதுனால தான் நான் எந்த பேச்சையும் யார்ட்டையுமே வச்சுக்கிறதுல கட்டையையும் டிட்டியையும் பற்றி தேவையில்லாத வதந்தி பரப்புனா பின்விளைவுகள், அதாவது இவங்களுடைய பாவத்தினால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும். ஸோ பார்த்துக்குங்க. நான் வந்து இந்த வீடியோ சுற்றி உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துரும். ஆனால் இது எனக்கு திரும்ப திரும்ப நேரடியாக பேச முடியாமல் இல்லை, பேச முடியும். நான் பேசினேன்னா நல்லா இருக்காது அப்படின்றதுனால தான் இதை நம்ம சேனல்லே வீடியோவை போடுறேன். ஏன்னா எப்படியும் இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிவிடுவாங்க.